அண்மை செய்தி. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்த ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு மூன்றாயிரத்து ஐநூறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், வணக்கம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து மூன்றாயிரத்து ஐநூறு கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில ஒரு வார காலமாகவே கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு ஒரு வார கால ஒரு மாத காலமாகவே இருநூறு கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. தற்போது பாத்தீங்கன்னா நேற்றிருந்து ஆயிரத்தி ஐநூறு கனஅடியை அதிகரித்துள்ளது. தமிழக எல்லைப் பகுதியான பிலிகுண்டுக்கு நேற்று மாலை ஆயிரத்தி ஐநூறு கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக அதிகரித்து மூவாயிரத்தி ஐநூறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. தற்போது பாத்தீங்கன்னா ஒகேனக்கல் வறண்டு போயிருந்த நிலையில தற்போது ஒகேனக்கல் பகுதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இந்த மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.